கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்த செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
வணக்கம். நம் அட்லாண்டா வாழ் அன்பு தமிழர் உள்ளங்களாகிய உங்கள் அனைவரையும் atlanta tamil mandram சார்பில் வணக்கம். இன்றைக்கு நம்மளை சிறப்பு நிகழ்ச்சியை வழங்குறதுக்காக Sun TV வாயினால் முகம் அறிந்து நம்ம எல்லோருக்கும் பிரபலமாக அறிவது கல்யாண மாலை நிகழ்ச்சி. Sun TV வாயினால் பல ஆயிரம் மக்கள் பல கண்டங்கள் தாண்டி எல்லா தமிழ் சொந்தங்களும் காண ஒரு அரிய வாய்ப்பு. இது ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பு இன்னைக்கு நம்மளுக்கு அட்லாண்டா தமிழ் மன்றத்துக்கு கிடைத்திருக்கு.
இந்த பிரம்மாண்ட வாய்ப்பின் இந்த தருணத்தில் கல்யாண மாலை குழுவினரை வரவேற்பதில் atlanta tamil mandram பெருமிதம் கொள்கிறது. atlanta tamil mandram சார்பினால் கல்யாண மாலை நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி திருமதி மீரா நாகராஜன் அவர்களையும், கல்யாண மாலை மோகன் என்றே அழைக்கப்படும் நம் மோகன் ஐயா அவர்கள், மதிப்புக்குரிய சிறப்பு பேச்சாளர்கள் pulavar ramalingam ஐயா, sujith kumar, kavitha jawagar, parween sultana இவர்களை எல்லோரும் atlanta tamil mandram நம் அட்லாண்டா தமிழ் உள்ளங்களாகிய உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இல்வாழ்வில் இணையவிருக்கும் செல்வங்களை கண்டறிந்து அவர்களை இணைய வைக்கும் மகத்தான பணியை கல்யாணமாலை தொடர்ந்து நிறைவேற்றி வருவது நம் தமிழ் நெஞ்சங்களை மிகவும் மகிழ்வடைய செய்திருக்கிறது. இது ஒரு சிறப்பான சமுதாய பணி. கல்யாணமாலை தலைமை நிர்வாக குழுவினருக்கு அட்லாண்டா தமிழ் மன்ற செயற்குழுவின் சார்பில் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தை முன்னிறுத்தி கல்யாண மாலை அன்பான உறவுகளையும் அதோடு சார்ந்த நல்ல கலாச்சாரத்தையும் உருவாக்கும் ஒரு சமூக பணியை வெகு சிறப்பாகவும் சீராகவும் நடத்தி வருகிறார்கள். அட்லாண்டா தமிழ் மன்றத்தின் நிர்வாக குழு இயக்குநர்களின் சார்பாக தலைவர் என்கின்ற முறையிலே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அட்லாண்டாவில் கல்யாண மாலை ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை நம்மளுக்கு தந்தது. அதன் பிறகு கல்யாண மாலையின் நிறுவனத்தார் எப்பொழுதுமே தொடர்பில் இருந்தார்கள். கல்யாண மாலை எவ்வளவு உயரத்துக்கு சென்றிருந்தாலும் அவர்கள் அந்த தொடர்பை மதித்து மீண்டும் ஒரு முறை அட்லாண்டாவில் இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வந்துள்ளார்கள். புதிய புதிய உறவுகளை உருவாக்கும் கல்யாண மாலை மேலும் மேலும் அசுர வளர்ச்சியடைய atlanta tamil mandram ஃபவுண்டர் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி.
அப்துல் கலாம் ஒரு முறை மோகன் அவர்களை பார்த்து சொன்னாராம், நீ வந்து சாதாரண ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கவில்லை, பெண்ணையும் பார்த்து கொடுக்கவில்லை, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அடுத்த தலைமுறை உருவாக்குகிற சேவையை செய்கிறீங்க. இது வந்து எந்த ஒரு சேவையிலும் மிகப்பெரிய சேவை என்று அப்துல் கலாமே அவரை பாராட்டியிருக்கிறார். கல்யாண மாலை இந்த பெரிய நிறுவனத்தோட வெற்றிக்கு புலன்பலனாய் இருக்கிறது ஒரு பெண், அவர்கள் மீரா நாகராஜன் அவர்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. இது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் ஒரு புன்னகையோடு நம்மை எல்லாரும் வரன் மட்டுமல்லாமல் எல்லாத்தையும் நடத்தி கொடுக்க திரு மோகன் அவர்களையும் மற்றும் மீரா அவர்களையும் வருக வருக என்ற வரவேற்று அட்லாண்டா தமிழ் மன்ற சார்பில் அவர்களை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalyanamalai Atlanta சிறப்பு நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தவர்கள் திருமதி லாவண்யா, திரு ஜெரால்ட், திரு டாமினிக் குடும்பத்தினர், திருமதி திரு வெங்கட் சுவாமிநாதன், திருமதி திரு சண்முகம் அர்த்தனாரி, திருமதி திரு பாலா, திருமதி திரு தோத்தாத்ரி ஸ்ரீனிவாசன் மற்றும் அட்லாண்டா தமிழ் மன்றத்தின் நிறுவனர்கள், எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி உறுப்பினர்கள், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மற்றும் நிர்வாகிகள். விளக்கேற்றி வாழ்த்திய அனைவருக்கும் கல்யாண மாலையின் மனப்பூர்வமான நன்றி. அட்லாண்டா தமிழ் மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கத்தின் தொடக்க விழா தொடர்கிறது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் வினோ சங்கர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சந்திரசேகரன், அம்மா உமா மகேஸ்வரன் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எங்களுக்கு ஒரு பெண் ஒரு பையன்.
சரி.
பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்துருச்சு.
சரி.
பையனுக்காக மட்டும் பார்க்குறோம்.
சரி.
அவர் துபாய் எமிரேட்ஸ் ஃப்ளைட்ஸ் கம்பெனியில் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக இருக்கார்.
Very good.
அவருக்கு மினிமம் ஒரு டிகிரினாலும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பெண் தான் எதிர்பார்க்குறோம்.
சரி.
அவர் வேலையில் இருக்கலாம், இல்லை வேலையில் இல்லாமலும் இருக்கலாம்.
ஓகே.
நாங்கள் கள்ளர் கம்யூனிட்டி, கள்ளர்லேயும் அமையலாம், முக்குலத்தோரில் தேவர் மறவர் எதுவாக இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குடும்ப பின்னணி.
சரி. சரி. மருமகள்.
வணக்கம் சார். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபது கல்யாண மாலைக்கு கலந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
திருச்சியில் சங்கீதா ஹோட்டலில் நடந்தது.
சரி.
அதில் வந்து என் மகளுக்கு வரன்னு பார்த்தேன்.
ஓகே.
மேயில் வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணாங்க. அது ப்ராட்காஸ்ட் பண்ண ஒரு மணி நேரத்தை எனக்கு மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு.
சரி.
அருமையான மாப்பிள்ளை, மகளும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்காங்க.
சரி சரி, மனசுக்கு எதமான விஷயத்தை சொன்னீங்க நீங்கள். ஆ
என் பையனை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப பொறுப்பான பையன்.
சரி சரி,
நிச்சயமாக அவனுடைய மனைவியை என்னை எப்படி கவனிச்சுக்கிறானோ அது மாதிரி அவன் கவனிச்சுக்கிடுவான்.
Very good.
என்னுடைய மருமக வந்து எனக்கு பதில் அந்த குடும்பத்தில் பொறுப்பெடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழணும். அதுதான், அது மாதிரி ஒரு நல்ல மருமக வேணும்னு.
ஒரு அன்கம்பேரபிள் அம்மா நீங்கள். ரொம்ப உண்மையிலேயே வாயிலேருந்து வராமல் ஆத்மாலேருந்து வந்தது. அது ரொம்ப நல்ல விஷயம். வினோத் சங்கருக்கு நல்ல மனைவி கிடைக்கணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வினோ சங்கர், வயது முப்பத்தி நான்கு, பிஏ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடித்தவர். மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக துபாயில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். வினோ சங்கர் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine three four nine double eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் சண்முகப்பிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. கல்யாணமாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero six three two six two. M B B S மேலும் எம்டி பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரி மெடிக்கல் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. தனக்கு இணையாக படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவர் ஆகணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் சண்முகப்பிரியா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் தீபக் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight nine eight zero eight. B E பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ப்ராசஸ் அட்வைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. தீபக் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் எம்பிஏ முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் முப்பது வயதுக்குள் சைவம் அல்லது அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero four.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று சென்னை அண்ணா நகர் கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியிலும் தர்மபுரி அம்பிகா வன்னியர் மஹாலிலும் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
அனைவருக்கும் வணக்கம். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒரு பெரிய வித்தியாசங்கள் இல்லாத, எந்த ஈகோவும் பார்க்காத நாங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுனால தான் ஆறு லட்சம் கல்யாணங்கள்ங்கிறது வந்து சாத்தியமாச்சு. எண்ணங்கள் சிறப்பாக இருந்தால் நம்ம பண்ணுற விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிறதுக்கு வந்து கல்யாண மாலை மிகச்சிறந்த உதாரணம், மிகச்சிறந்த உதாரணம். யா யாருக்காவது எந்த தொழிலையாவது ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிக்கும் போது கெட்டி மேளத்தோடு எழுந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா? எங்களுக்கு இருக்குது. எங்கேருந்தோ ஒரு அழைப்பு வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ இடங்களுக்கு நாங்கள் போகணும்னு ஆசையாக இருக்கும். இருந்தாலுமே எங்கே முடியுமோ அங்கே வண்டி போவோம், மீதி இடங்களை வாழ்த்து சொல்லி விட்டுடுவோம். அன்ன அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியோட ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியை ஏற்றி வச்சுருக்கோம், ஒரு நிம்மதியை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பெருமையோடு வாழ்ந்துட்டுருக்குறோம். நாங்கள் அங்கேருந்து வந்து அட்லாண்டா வரைக்கும் வந்து ஒரு ஃபங்க்ஷனை பண்ண முடியும்னா எவ்வளோ பெரிய அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. சரி, இந்த கல்யாண மாலை எங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து இந்த tamil mandram ஆரம்பித்த முக்கியமான ஒரு நாலு நோக்கம் இருக்குங்க. கல்ச்சர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தமிழ், அந்த அந்த வந்து இந்த அட்லாண்டாவில் வந்து நார்த் சைடு வந்து தமிழ் மக்களுக்காக தமிழ் பள்ளி ஆரம்பிப்பது, அப்புறம் சேரிட்டி, அப்புறம் வந்து அட்லாண்டாவில் வந்து தமிழர்களுக்காக ஒரு இடம், ஒரு பில்டிங் அப்படின்னு கட்டலாம் அப்படின்ற ஒரு இது நோக்கத்தோடையும், இந்த நாலு நோக்கம் தான் எங்களோட முக்கியமான நோக்கம்.
ஆரம்பித்தது முதல் கிட்டத்தட்ட இருநூறு பிள்ளைகள் இந்த பள்ளியில சேர்ந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த பள்ளிக்காக அறுபது தன்னார்வலர்களும் இருக்காங்க. அமெரிக்க மாணவர்கள் கிராஜுவேட் ஆகிறதுக்கு உலக மொழிகள்ல ஒரு மொழி கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில தமிழ் மொழிக்கான ஒரு கிரெடிட்டை மாணவர்கள் வாங்குறதுக்கு நம்ம நார்த் கம்யூனிட்டி தமிழ் பள்ளி உதவுகிறது.
அனைவருக்கும் கல்யாண மாலையின் பணிவன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அட்லாண்டா என்பது எங்களுக்கு மிகவும் மனதிற்கு நெருக்கமானது. திரு ஞானப்பிரகாஷ் சூசை சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு நிகழ்ச்சி இங்கே பண்ணினோம். அதை தொடர்ந்து கொரோனா பீரியடில் வந்து உலக மேடையில் kalyanamalai pattimandram அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஜிட்டல் ப்ரோக்ராம் பண்ணினோம். ரெண்டு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம் பத்து வருஷத்தில். ஆனால் ஏதோ இருபது ப்ரோக்ராம் பண்ணினா மாதிரியான மனதிற்கு நெருக்கமான ஒரு ஊர் என்றால் அது அட்லாண்டா. அதற்கு காரணம் நீங்கள் கல்யாண மாலை மீது வைத்திருக்கும் மிகப்பெரிய நம்பிக்கை, மிகப்பெரிய வரவேற்பு. இந்த அட்லாண்டாவில் இருக்கிற இந்த தமிழ் மன்றத்தினுடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள், எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் இருக்கிறவங்க, ப்ரமோட்டர்ஸ், இவங்க எல்லாரும் ஏதோ அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி வேலை செஞ்சு எங்கள் எல்லாரையும் அவங்க பார்த்துட்ட விதம் இருக்கு பாருங்க. அதற்கு வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த தலைமுறைக்கு தமிழையும் நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் இழுத்துச் செல்லும் பணியை இந்த அட்லாண்டா tamil mandram செவ்வனே செய்து வருகிறது. அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் கூறிக்கொண்டு இப்பொழுது நாம் பேச்சரங்கத்திற்குள் செல்கின்றோம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் பேச்சரங்கம் அப்படிங்கிறது அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை அப்படிங்கிறது தான் டாபிக். நான் இங்கே வந்து காலடி எடுத்து வச்ச உடனேயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், நம்ம இந்த டாப்பிக்கை தப்பாக கொடுத்துட்டோம் போல இருக்கு அட்லாண்டாக்கு. என்னெல்லாம் நம்ம இழக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அது எல்லாமே இந்த ஊரில் இருக்கே. தாய்மண் தொடர்பு இருக்கிறது, நல்ல உணவு பழக்கம். என் பொண்ணெல்லாம் எனக்கு கலாட்டா பண்ணுறா, என்னமோ வந்தத்துலேருந்து இட்லியும் பொங்கலும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு. அது மாதிரி இட்லி, பொங்கல், பூரி, வடை, தமிழ்நாட்டில் நம்ம இவ்வளோ வேளை சாப்பிட்ருப்போமான்னு தெரியாது, அந்த அளவில் உணவு. அதற்கு அடுத்ததாக நாம் பேசுறது அப்படிங்கிறது பொருளாதாரம். அதை பற்றி பேசவே வேண்டாம். ஏன்னா இந்த மண்ணே பொருளாதாரத்திற்கான மண், உலகின் வல்லரசு அப்படின்னு பேசுகிறோம். பொருளாதாரத்தை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? அதற்கு அடுத்ததாக பேசுறதுங்கிறது உறவுகள். இங்கே உறவுகளை பற்றி பேசுறதுக்கு என்ன, உறவுங்கிறது உறவை தாண்டி நட்பு வட்டம்ங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதுக்கு அடுத்தது மொழி. நேற்றுக்கு முழுக்க இவங்க வந்து படப்பிடிப்புக்கு போனாங்க. எங்கே போயிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். தமிழ் ஸ்கூல் அவ்வளோ நல்லா நடக்கிறதுங்க இங்கே. அந்த தமிழ் ஸ்கூலுக்கு தான் போய் நாங்கள் படப்பிடிப்பு முடிச்சுட்டு வரோம் அப்படின்னு எங்கள் டெக்னிக்கல் டீம் சொன்னாங்க. அந்த வீடியோஸை பார்த்தேன், அந்த டீச்சர்ஸ்லாம் பார்த்தேன். எல்லாரும் புடவை கட்டிட்டு அழகாக தலை நிறைய பூ வச்சுட்டு தமிழ் ஸ்கூலில், தமிழ் அரசு பள்ளியிலையோ இல்லைன்னா ஒரு பள்ளிக்கூடத்துலையோ எப்படி கிளாஸ் நடக்குமோ அந்த மாதிரி சின்சியராக கிளாஸ் நடந்தது. அதற்கு அடுத்தது மனநலம். உங்கள் ஊரை பார்த்தா எங்கே எங்கே பார்த்தாலும் ஒரு பேக்யார்டுங்கிறாங்க. அந்த பேக்யார்டில் போய் உட்காந்தா எதுக்குமா இந்த பேக்யார்டு அப்படின்னா, எங்கள் மனநலத்தை பேணி காப்பதே இந்த பேக்யார்டு தான் அப்படிங்கிறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு தியானம் செய்வதற்கும் உங்களுடைய மனநிலையை காப்பாற்றிக் கொள்வதற்கும் மிகச்சிறந்த வழிகள் இருக்கு. இது எல்லாவற்றையும் தாண்டி பண்பாடு, இது எல்லாம் சேர்ந்தது தான் பண்பாடு. அப்ப எல்லாமே இருக்கே. இங்க வந்து நம்ம ஏதான வந்து கொல்லங்கப்பற்றையில ஊசி விற்கிறோமா, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு நான் யோசிச்சேன். ஆனால் இன்றைக்கு காலையில ஜென் நிலையில நான் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விடி வெள்ளி கிடைச்சது. என்ன கிடைச்சது அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நான் இங்கே வந்த பொழுது யாரெல்லாம் நிர்வாகத்தில் இருந்தார்களோ அவர்கள் அதே அந்த பிரகாஷ் சாரோ இவங்களோ இவங்க எல்லாருமே இப்ப இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் என்ன வயசு இருக்கும்? நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய கேள்வி என்ன என்றால், கல்யாண மாலை இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து கூட கல்யாண மாலை இங்கே வரும். அப்படி வரும் பொழுது இவர்கள்தான் இதை செய்வார்களா? இவர்களுக்கு அடுத்த தலைமுறை இதை எல்லாம் எடுத்து செய்வதற்கு தயாராக இருப்பார்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்த தலைமுறைக்கு இதையெல்லாம் நாம் கொண்டு போய் சேர்த்து விட்டோம் என்றால் இந்த பேச்சரங்கத்திற்கு எந்த விதமான பலனும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்து செல்வதற்கு மிகப்பெரிய சேலஞ்ச் நம்மள்கிட்ட இருக்கு. நேற்றுக்கு நாங்கள் எல்லாரும் ஒரு வீட்டில் தங்கியிருந்தோம். அங்கே ஒரு குழந்தை வந்தது. தமிழ் பள்ளியிலேருந்து தான் வராங்க. அந்த குழந்தைக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கவிதா கேட்டாங்க, உன்னுடைய மதர் டங் என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு. அப்பொழுது நினைத்தேன், இந்த தலைப்பு இந்த இடத்திற்கான தலைப்பு என்று நான் முடிவு செய்தேன். எனவே அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை என்பதை பற்றி நம்முடைய தாய் மண்ணிலிருந்து நான்கு பேர் வந்திருக்கிறார்கள். உங்கள் ஊரிலிருந்து மூன்று பேர் பேச இருக்கின்றார்கள். அட்லாண்டா தமிழ் மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கம் அடுத்த வாரம்.
நம்ம எல்லாருமே நர்சரியில வாங்கிட்டு வந்து வீட்டு தோட்டத்துல பதியம் போடுற செடிகள் மாதிரி சீக்கிரமா வேர் பிடிச்சு நம்ம வளர்ந்து வந்துட்டோம். ஆனா நம்ம குழந்தைகள், அடுத்த தலைமுறை இருக்காங்கல்ல, அவங்க இந்த மண்ணுல விதைக்கப்பட்ட விதைகள் நமக்கு இருக்கிற தாய்மண் தொடர்பை எப்படி இந்த குழந்தைங்க மனசுல நம்ம வர வைக்கிறது?
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் Kalyanamalai டாட் காம்.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.